வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் அப்படின்னாலே மக்களுக்கு ஒரு உற்சாகம் தான். தேர்தல் ஆணையம் எப்படி நல்லபடியாக பண்ண போகிறதில்ல, எப்படி மோடி சொன்னது தான் பண்ண போகுது. அதற்கு உதாரணமாக அக்டோபர் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு மகாராஷ்டிரா தேர்தல் நடந்தது ஒரே கட்டமாக. ஆனால் போன தடவை எம்பி எலெக்ஷனில் எத்தனை கட்டமாக நடத்துகிறாங்க நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மகாராஷ்டிரா தேர்தலில் இன்னைக்கு ஐந்து கட்டமாக நடத்த போகிறாங்க அப்படின்னு வெளியாகக்கூடிய தகவல் இன்றைக்கி அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய பரபரப்பு. ஐந்து கட்டங்களாக நடத்துவது எதற்காக அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஐயா மோடி போய் எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஒன்று, இன்னொன்று rss எடுத்த இன்டர்னல் சர்வே ரெண்டு, அதை விட முக்கியம் அடுத்த வருஷம் நூற்றாண்டை கொண்டாட போகுது rss. நாக்பூரில் தலைமையிடமாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்க்கு மேலே வந்து பவரில் இருக்கிறத விட மகாராஷ்டிராலையும் பவரில் இருந்தால், பிஜேபி பவரில் இருந்தால் ரெட்டை ஏன்னா டபுள் இன்ஜின் சர்க்கார் இன்னும் கொஞ்சம் பக்காவாக பண்ணலாம் அப்படின்னு ஒரு பெரிய தகவல். அப்போ rss வந்து இதை கௌரவ பிரச்சனையாக பார்க்குதான்னு பார்க்கும்போது அதுக்கப்புறம் வந்த தகவல் இல்லைங்க, உத்தவ் வந்தாலும் இவருக்கு பிரச்சனை இல்லை, கான்பூருக்கு பிரச்சனை இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க, டெல்லியில் ஆட்சி போயிடக்கூடாது, டெல்லியில் ஆட்சி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மூணு மாநிலங்களும் பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ்க்கு முக்கியம். ஆர்எஸ்எஸும் மோடியும் சண்டைன்னு சொல்லிட்டு இருந்தாலும் நம்ம தொடர்ந்து சொன்னோம், ரெண்டு பேரும் ஒரே கொட்டையில் ஊடிய மட்டைகள். அதனால் rss வந்து பிஜேபியை விட்டுறாது. அது வந்து அதாவது என்னென்னா மோடியை வந்து திட்டுவாங்க, என்ன வேணால் பண்ணுவாங்க, ஆனாலும் rss பி பிஜேபியை விடாது, பிஜேபி rss விடாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த நடவடிக்கை, ஏன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த மூட் ஆஃப் நேஷன் ஒரு பேட்டிலாம் எடுத்தாங்கல்ல, அந்த சேனல்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல், தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒன்று பிஜேபி இயக்குது, தேர்தல் ஆணையம் இயங்குது அப்படின்னு பெரும்பாலான மக்கள் சொல்கிறாங்க. அது எவ்வளோ சதவீத மக்கள்னா நூறில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு சதவீதமான மக்கள் தேர்தல் ஆணையம் வந்து மோசமாக செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்தலாக இப்போ வைக்க மாட்டாங்க சார், மோடிலாம் நிவாரணம்லாம் அறிவிச்சிட்டு தான் வைப்பாங்க. அதாவது மக்களுக்கே தெரியுது இந்த தேர்தலில் ஷிண்டே அந்த பேட்டி அந்த ஒரு இது இன்னும் நிறையா நலத்திட்டங்கள் இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் அவர் தேர்தலை வைப்பார். சரி, இது பிஜேபிக்கு என்ன சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னா ரொம்ப தெளிவாக ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி rss எடுத்த இன்டர்னல் சர்வே, பிஜேபி எடுத்த சர்வே எல்லாத்துலேயுமே ஒரு விஷயம் புலப்படுது, உருண்டு உருண்டு பிறண்டாலும் நீங்கள் ஜெயிக்க முடியாதுங்க அப்படிங்கிற தகவல். ஏன்னா மக்கள் வந்து நலத்திட்டங்கள் அந்த பிரச்சனையே இல்லை மக்கள்கிட்ட. இப்போ இப்போ நலத்திட்டங்களோ, ஏன்னா அரசாங்கத்துக்கு எதிராக நல்ல சீஃப் மினிஸ்டர் அப்படின்னா ஏக்நாத் ஷிண்டேக்கு நல்ல சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க மக்கள். ஆனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடு அப்படிங்கும்போது மக்களுக்கு அதிருப்தி இருக்குது. ஆனால் எம்எல்ஏக்கள் அப்படின்னு பார்க்கும்போது எம்எல்ஏக்கள்லாம் நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு நாற்பது சதவீதமான பேர் சொல்கிறாங்க. அப்போ எல்லாமே சரியாக இருந்தும் எங்கே பிஜேபி அடி வாங்குதுன்னா வரக்கூடிய தேர்தல் ஒரே ஒரு விஷயந்தான், ரொம்ப ரொம்ப முக்கியமாக பல மக்கள் சொல்கிற ஒரு விஷயந்தான் இந்த நலத்திட்டம் கிளத்திட்டம். ஏன்னா உத்தவ் தாக்கரேவும் கொடுத்தாரு, இவரும் கொடுத்தாருங்க, அதெல்லாம் ஒன்றும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி குஜராத்திலிருந்து வந்து உத்தவையும் சரத்பவாரையும் ரொம்ப இழிவாக நடத்துகிறாங்க, அவங்கக்கிட்ட இருக்க சின்னத்தை பிடுங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வா அந்த ஒரு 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 எப்படி சொல்கிறது எமோஷனல் இருக்குல்ல, அது வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட பார்க்க முடியுது. எல்லாரும் சொன்னவர் தான் இந்த தேர்தல் வந்து ஒரு எமோஷனலான தேர்தலுங்க. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ராஜீவ்காந்தி அவர்கள் இறக்கும்போது, இறக்கிறதுக்கு முன்னாடி காங்கிரஸ் வந்து கம்மி சீட்டு தான் ஜெயிச்சது, ரெண்டு மூணு கட்டமாக நடந்தது. இறந்தவொடனே பார்த்தீங்கன்னா எல்லா சீட்டுமே ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் நரசிம்மராவ் வந்தார். அப்போ ஒரு பெரிய அந்த ஒரு அனுதாபம் இருக்குல்ல, அந்த மாதிரி இது வந்து ஒரு எமோஷனலுங்க. இப்போ சரத்பவார் போயிட்டு ஐயா இந்த வயசில் போய் என்னை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொன்னால் அது இம்பேக்ட் வேறங்க. அது அது வந்து அது வந்து பிஜேபிக்கு தெரியுது. பிஜேபி ஏன் வந்து இப்போ வந்து சிவசேனாவை இப்போ என்ன வெளியில் தகவல் வருது, உத்தவ் தாக்கரேட்ட பேசுகிறாங்க, உத்தவ் தாக்கரேட்டே பேசுகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு, வரக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறத வந்து சென்டிமெண்ட்டான தேர்தல். இங்கே போய் நீங்கள் யாராவது இன்னும் காயப்படுத்தி பேசுனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அதனால் என்ன பண்ணலாம், எப்பயும் போல் மோடி என்ன பண்ணுவார், அஞ்சு ஆறு கட்டமாக வைங்க தேர்தல், ஐம்பது அமைச்சர்களை இறக்குவோம். இப்போ என்ன சொல்கிறாங்க, விதர்பாவுக்கு தனி, கிழக்கு மகாராஷ்டிராவுக்கு தனி, மும்பைக்கு தனி, இப்படி பல சிக்கல்கள். இதில் பிஜேபிக்கு மிக மிக முக்கியமான சிக்கல் மும்பை. மும்பையில் இருக்கக்கூடிய முப்பத்தாறு தொகுதிகளில் இப்போ எல்லா கருத்து கணிப்பும் சொல்கிறது முப்பத்தி ரெண்டில் இந்தியா கூட்டணி ஜெயிக்கும். அதுதான் பி பிஜேபிக்கு ஒரு பெரிய கலக்கம். ஏன்னா அந்த முப்பத்தாறு அப்படிங்கிறது உத்தவுடைய கோட்டை. இப்போ எப்படி அங்கே நிகழ்வு நடக்குதுன்னா, உத்தவ் அந்த முப் அந்த முப்பத்தாறில் மட்டும் கவனம் செலுத்துறாரு. அதேமாதிரி சரத்பவார் பார்த்தீங்கன்னா அந்த பாராமதி கீராமதி அவர் ஏரியாவில் கிழக்கு மகாராஷ்டிரா அதுலேயே கவனம் செலுத்துறாரு. இப்படி பா அதாவது பாக்கெட் பாக்கெட்டாக கவனம் செலுத்துகிறாங்க. இது வந்து எப்படின்னா அவங்க எப்படி யோசிச்சாங்கன்னா, இப்போ தேர்தல் ஆணையம் வந்து அக்டோபர் இருபத்தொன்று அன்னைக்கு போன மகாராஷ்டிரா தேர்தல் ஒரே கட்டமாக நடத்துறீங்க, இப்போ அஞ்சு கட்டமாக நடத்துறீங்க அப்படிங்கும்போது இப்போ பிஜேபி சொல்லி தான் தேர்தல் ஆணையம் நடக்குது. கடந்த காலங்களில் காங்கிரஸ்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி தான் இருந்தது, உண்மைதான். ஆனால் இந்த அளவுக்கு காங்கிரஸ் வந்து தேர்தல் ஆணையத்தெல்லாம் பண்ணல, ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல பண்ணுவாங்க. சுதந்திர இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் மெஜாரிட்டி இல்லாமல் கவர்மெண்ட் அமையுதோ அதுதான் இந்தியாவுடைய கோல்டன் பீரியட். மெஜாரிட்டியாக மைனாரிட்டியாக மெஜாரிட்டியாக அமைஞ்சால் அது கோல்டன் பீரியட் இல்லை. இந்திரா காந்தி மா இதை கொண்டு வந்தாங்கல்ல எமர்ஜென்சியை, அதெல்லாம் மெஜாரிட்டி. ஐக்கிய குஜராத் இந்த ஆட்சிலாம் பாருங்கள், அப்போல்லாம் வந்து நீதித்துறை, போலீஸு, தேர்தல் ஆணையம் எல்லாம் ச சரியாக இயங்கும். எப்போ மெஜ மெஜாரிட்டியாக மோடி ஐயா வந்தாரோ, அவர் மாதிரி ஒரு ஆள் வந்தாரோ, அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன நடந்தது சொல்லிக்கிட்டே போகலாம், பல வழக்குகள் சொல்லலாம். ஏன் உச்சநீதிமன்றமே சொன்ன வார்த்தை என்ன, நீதியரசர்கள் சொன்ன வார்த்தை என்ன, அடுத்த நாள் எந்த பெஞ்சுக்கு அந்த வழக்கு வருதுன்னே தெரியாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாதிரி ஒரு அலங்கோலமான ஆட்சி இந்தியா கண்டதில்லை. அந்த அளவுக்கு க க ஹிஜாப் சட்டம், அந்த சட்டம், இந்த என்னென்னமோ போட்டார். யாரையும் ஏறெடுத்து கூட பார்க்கறதில்ல. நம்ம என்ன ஒரே விஷயம் கேட்குறோம், டெல்லியில் போராடி கொண்டு இருக்கக்கூடிய மல்யுத்த வீராங்கனைகளை நீங்கள் பார்க்கல. சினிமா நடிகர் நடிகரோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கீங்க. வெளிநாடுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்குது, பக்கத்தில் இருக்க மணிப்பூருக்கு போகல. ஆனால் இன்றைக்கி மத்திய ப ப பணிக்குழு இருக்குல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப், அவங்க தலைவர்கள் நீங்கள் சந்திக்கிறீங்க மோடி. ஏன் சந்திச்சு என்ன சொல்கிறீங்க? இல்லைங்க, நாங்கள் வந்து ஓய்வூதிய திட்டம் வந்து செயல்படுத்தப்படும், ரொம்ப நல்லவராக இருக்கார் மோடியாவது ஓய்வூதிய திட்டமாவது அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். எல்லாத்துக்கும் வந்து சந்தேகம் வரும், இவர் நல்லதே பண்ண மாட்டார். அப்புறம் என்ன புதிய பென்ஷன் ஸ்கீம்? நம்ம என்ன கேட்குறோம், ஒரு பென்ஷன் ஸ்கீமில் நம்ம எல்லாம் இருந்துட்டாங்க மக்கள், அதே கண்டினியூ பண்ணுறோன்னா முடிஞ்சு போச்சு. அது என்ன புதிய ஓய்வூதிய திட்டம்? புதிய ஓய்வூதிய திட்டம்லாம் ஒன்றும் இல்லை. வேறு என்ன திட்டம்னா, அவங்க வந்து நம்ம வேலை செய்கிறாங்கல்ல, அவங்க காசு போடுவாங்கல்ல, அந்த காசை எடுத்து பங்கு சந்தையில் போட்டு அதில் எவ்வளோ கிடைக்குதோ அதுதான் அவர்களுக்கு பென்ஷனு. அது எவ்வளோன்னு சொல்லலை. இவங்க எவ்வளோ போடணும், பதினஞ்சு பர்சன்ட் வந்து உங்கள் சம்பளத்தில் பிடிச்சிக்குவேங்கிறது இருக்குது. ஆனால் அவங்க எவ்வளோ கொடுப்பாங்கங்கிறது இல்லை. பங்கு சந்தையில் போட்டு மொத்தமாக போயிடுச்சுன்னு மோடி சொல்லிட்டாருன்னா, இன்னும் மோடி வந்து எத்தனை வருஷம் வந்து பதவியில் இருக்க போகிறாரு, அவர் போனதுக்கப்புறம் அடுத்தவங்க வந்து அவர் பண்ணிட்டு போயிட்டார் ஏன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ செயல்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஓய்வு திட்டம் இவ்வளோ வரும்னு நினைக்கலாம். அதையும் தாண்டி இன்னொரு ஐடியா பண்ணார். இப்போ மகாராஷ்டிரா அதெல்லாம் பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருக்குது. என்னது, இருபத்தஞ்சி வருஷம் ஒருத்தர் வேலை செஞ்சாருன்னா அதுலேருந்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சம்பளம் வாங்கினாரோ அதுலேருந்து ஐம்பது சதவீதம். ஏற்கனவே இந்த எஸ்சி எஸ்டிலாம் வந்து நாற்பது வயசுல தான் வேலைக்கே வராங்க. அவங்க எப்படி இருபத்தஞ்சி வருஷம் வேலை பார்த்துருப்பாங்க? இராணுவ வீரர்கள் அவங்க எப்படி இராணுவத்தில் வே ஓய்வு முடிச்சுட்டு தான் இங்கே வேலைக்கே வராங்க. அவங்க எப்படி இருபத்தஞ்சி வருஷம் வேலை பார்த்துருப்பாங்க? அப்போ இது அது பேர் மாற்றுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பேர் மாற்றி ஒரு டெக்னிக். பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வாங்கன்னா புதிய ஓய்வு திட்டம் கொண்டு வந்து இது வந்து என்னென்னா என்ன பயம், வரக்கூடிய தேர்தலில் ஏதோ ஒன்று பேசணும், எதுவுமே இல்லாமல் போக முடியுமா? வேறு என்ன பேசுவார் சொல்லுங்கள் மோடி? ஏதோ ஒன்று பேசணும்ல, எந்த திட்டம் இருக்குது? இப்போ தமிழ்நாடு அரசு நானே முதல்வன் என்னென்னமோ சொல்கிறாங்க, ஆனால் அங்கே ஒரு திட்டம் இல்லையே. இந்த நேரத்தில் ஒய்எஸ்ஆர் ஜெகன்மோகன் ரெட்டியை நம்ம பாராட்டணும். அவர் இதே மாதிரி ஒரு ஓய்வூதிய திட்டம் கொண்டு வந்தார். இதே மாதிரி பங்கு சந்தையில் அவங்க போடுறாங்க. ஆனால் அந்த ஒரு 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 ஓய்வூதியம் ஒருத்தர் இருபதாயிரம் ரூபா கிடைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த இருபதாயிரம் ரூபா கிடைக்கிறத பங்கு சந்தையிலேருந்து பத்தாயிரம் ரூபா வந்தால் அரசாங்கம் மீதி பத்தாயிரம் ரூபா தருங்கிறத அவர் ப்ராஜெக்ட்டு. அதான் க நல்ல பேர், இந்த கேரண்டின்னு ஒரு மினிமம் கேரண்டி ஏதோ ஒன்று சொல்கிறார் அவர். அது அருமையான திட்டம். அங்கே இருக்கக்கூடியவங்க போராட்டம் பண்ணல. ஆனால் இவர் பண்ணுற வேலை என்ன? அப்போ என்னென்னா, இப்போ எதுக்கு இப்போ பென் பென்ஷன் ஸ்கீம் அறிவித்தார்? தேர்தல் தான். இதே மெஜாரிட்டியாக இருந்தால் அணி பண்ணியிருப்பாரா? அப்போ என்ன நடக்குது, மகாராஷ்டிராவில் தேர்தலை நடத்துறதுக்கு முன்னாடி இவ்வளோ விஷயம் பண்ணுறார். சிண்டேட்டை பணத்தை கொடுத்து எல்லாத்துக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருப்பா அப்படின்னு அது ஒரு பக்கம் பண்ணுறார். அதுக்கப்புறம் என்னென்னா, இந்த பட்டப்படிப்பு பி டிஏ டிகிரி படித்தவங்க அவங்களுக்கெல்லாம் சலுகை.
இன்னும் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் வேலைக்கே போவேனா வீட்டில் இருங்க, மாத சம்பளம் கொடுக்குறாங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்குது. ஏன்னா எப்படியும் ஒரு ஒரு ஈகோவாக பார்க்குறாங்க ஜெயிக்கணுன்ட்டு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த இந்த பிஜேபி கூட்டம் டெல்லியில் அவங்க இன்டர்னலில் பேசுனது என்னென்னா, நமக்கு ரொம்ப சவாலாக இருக்கும், அதாவது மகாராஷ்டிராவே அவ்வளோ ஈஸியாக ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதா உள்ளே இருக்கக்கூடிய தகவல். அதே தகவல் தான் இப்போ rss கிடச்சிருக்குது. இப்போ அந்த rss உடைய தகவல்கள் வெளியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பு. அவங்க இன்டர்னல் சர்வே பிரகாரம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நூற்றி எழுபத்தஞ்சு தொகுதியில் இந்தியா கூட்டணி ஜெயிக்குங்கிறது அவங்களுக்கு கிடைச்ச தகவல். அஜித் பவார் முதல் அஜித் பவாருக்கு கம்மி பண்ணுங்க சீட்டுன்னாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, ஷிண்டேக்கும் கம்மி பண்ணுங்கிறார். இந்த ரெண்டு பேருக்கும் குறைச்சி பிஜேபி நின்னீங்கன்னா ஜெயிப்பீங்க, தேவையில்லாமல் அந்த அஜித் பவார் ஷிண்டேக்கெல்லாம் நிறையா சீட் கொடுத்தீங்கன்னா தோப்பீங்க. இது வந்து ஒரு முக்கோண ஆட்டம்ங்க. அதாவது பிஜேபி ஷிண்டேவை நம்ப மாட்டேது, ஷிண்டே பிஜேபியை நம்ப மாட்டார், அஜித் பவார் ரெண்டு பேரையும் நம்ப மாட்டாங்க. இந்த சிக்கல்னால இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வு என்னன்னா, தேர்தல் ஆணையத்தை வைத்து நீங்கள் எவ்வளோ தான் நடத்துங்க. இப்போ இன்னொன்று அவங்க சொல்கிறாங்க, சப்போஸ் தேர்தல் ஆணையத்தை வைத்து நடத்துறதா உத்தவ் தாக்கரே கட்சியும் கேட்பாங்கல்ல, அவர் உத்தவ் தாக்கரே கட்சியில் இருக்கவர் சொல்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் அஞ்சு கட்டமாக நடத்துங்க, ஆறு கட்டமாக நடத்துங்க, ரொம்ப சூப்பர். ஏன்னா நீங்கள் பக்கத்து ஸ்டேட்லேருந்து ஆளை கூப்பிட்டு வரணும், எதுக்கு? வேலை செய்யறதுக்கு கூப்பிட்டு வருவீங்க. இப்போ இந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அஸ்ஸாம்லேருந்துலாம் ஆள் இறக்கியிருக்காங்க பிஜேபின்னு சொல்கிறாங்கல்ல, நீங்கள் ஐம்பது அமைச்சரை கொண்டு வாங்க, வெளி மாநிலத்திலேருந்து ஆளை கொண்டு வாங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பாருங்கள், குஜராத்காரங்க வெளி மாநிலத்திலேருந்து ஆளை கூட்டு வந்து, மோடி அமித்ஷா ரெண்டு குஜராத்காரங்களும் வெளி மாநிலத்திலேருந்து ஆளை கூட்டு வந்து நம்ம மாநிலத்தில் பிரச்சனை பண்ணுறாங்க. ஏற்கனவே குஜராத்தி நிறையா சொத்து வாங்கிட்டாங்க, இவர் வந்தாருன்னா குஜராத்காரங்க வந்துடுவாங்க. ஏற்கனவே எங்களுக்கு பழைய கோஷம்தான், மண்ணின் மைந்தர்களுக்கு தான் முன்னுரிமை, எங்கள் கோஷம் ஏற்கனவே இருக்குது, சூப்பரான இருக்குது, இது ஷிண்டேக்கு தான் பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கொளுத்தி போட்டாங்க. இப்போ அதனால் பிஜேபி அது ஒரு ஸ்டாண்ட் எடுக்குது, ஷிண்டே ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார், குழப்பத்தில் இருக்காங்க. கடைசியாக பிஜேபி சொல்கிறதுக்கு பணிய வேண்டிய கட்டத்தில் ஷிண்டே இருக்கார். ஏன்னா அண்மையில் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அவர் வந்து நம்ம மோடி ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா ஷிண்டே அவருடைய உடல் மொழியை பார்த்தாலே கிண்டல் அடிக்கிறாங்க, என்னங்க இவ்வளோலாம் குனிகிறாரு. அப்போ தேர்தல் ஆணையம் ஆறு கட்டங்களாக நடத்த ஒரு பிளான் போட்டுருச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த தகவல் ஐந்து கட்டங்களாகவோ ஆறு கட்டங்களாக எது நடத்தினாலும் பிஜேபி தோல்வி அடைய போகுது, அதனால் தேவையில்லாமல் ஒரே கட்டமாக நடத்தி முடிச்சிருங்க, அந்த தேவையில்லாமல் அந்த பிரச்சனையை ஏற்படுத்தாதீங்க அப்படின்னு பெரிய குரல்கள் ஒலிச்சிட்டு இருக்குது. அதனால் அநேகமாக இப்போ நம்ம கேள்விப்பட்டதுக்கு ஒரு ஒரே கட்டமாக நடத்திடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கிடைச்ச இன்டர்னல் ரிப்போர்ட் இது. இன்னும் குறிப்பாக நம்ம சொல்லணும்னா rss தலைவர்கள் உத்தவிட்டு கூட பேசியிருப்பாங்க பேசியிருப்பாங்க நீங்கள் முதலமைச்சர் ஆகிறதுல உங்களுக்கு இப்போ முதலமைச்சரான ஏன் போகாமல் இருக்க போகிறார் நூற்றாண்டு விழாக்கு, அவரும் rss பழக்கம் தானே. அப்போ பிஜேபி இந்துத்துவா இந்துத்துவான்னு சொல்லிட்டு இருந்த எந்த இந்துத்துவான்னு சொல்லிட்டு இருக்குதோ அதே இந்துத்துவா சக்தி உள்ள உத்தவ் இருக்கிறதுனால அவரை எதிர்த்து போராட முடியல. எல்லா தகவலும் வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி ம மக்கள் ரொம்ப விவரமாக சொல்கிற ஒரு மக்கள் சொல்கிறாங்க, ஏங்க காஷ்மீருக்கு நீங்கள் வந்து எம்பி தேர்தல் வச்சிங்கல்ல, அப்போவே சட்டமன்ற தேர்தல் வைக்க வேண்டியதானே. எம்பிக்கு ஒரு பத்தான் அழுத்துறாருங்க, பக்கத்தில் இன்னொரு ஒரு மிஷினை வச்சாங்கன்னா இன்னொரு பத்து நாள் தீட்டி போகிறாங்க. நீங்கள் அதுக்கு என்ன காரணம் சொன்னீங்க? ஏங்க ஒரே நேரத்தில் நடக்கலைன்னு சொன்னதுக்கு தேர்தல் ஆணையம் சொன்ன பதில் தான் ரொம்ப விசித்திரம். பாதுகாப்பு குறைபாடம். நம்ம என்ன கேட்குறோம், ஏங்க உள்ளே போய் ஓட்டு போட போகிறாரு, கரெக்டாக? ஒரு மிஷின் இருந்தால் பாதுகாப்பு வராது, ரெண்டு மிஷின் இருந்தால் பாதுகாப்பு வருமா? என்னது புதிய லாஜிக்கு? தேர்தல் ஆணையத்தோட இந்த இந்த ஒரு இந்த ஒரு தகவல் கேட்டு நிறைய பேர் ஒன்றுமே புரியல. இப்போ என்னங்க தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? உள்ளே போய் ஓட்டு போட போனால் ஒரு மிஷின் இருந்தால் கலவரம் நடக்காது, ரெண்டு மிஷின் இருந்தால் கலவரம் நடக்கும்னு உலகத்திலேயே ஒரு புதிய பழமொழியை சொன்ன தேர்தல் ஆணையம். எப்படி இருந்த தேர்தல் ஆணையம் எப்படி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இன்டர்னல் சர்வே, பிஜேபி இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பிஜேபிக்கு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, கண்டிப்பாக மகாராஷ்டிரா இல்லை. அப்போ என்ன பண்ணலாம், அடுத்து ஜார்க்கண்டும் ஹரியானாவும் தூக்கணும். இப்போ போகிற போக்கு பார்த்தா ஹரியானா நடக்காத பொழுது ஜார்க்கண்டில் தூக்குவாங்கன்னு தான் எல்லாம் சொல்கிறாங்க. ஜார்க்கண்டு ஒரு சீட் ஒரு ஸ்டேட் தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி உத்தவ் கித்தவ் எல்லாம் இங்கே வேலையை பார்த்துட்டு வேகமாக முன்னேறிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.